ஹை ஹை ஓ நீர் ஹை நீங்க டு டேஸ்ட் ஐயர் ஸ்டூரிஸ் அண்ட் ரொம்ப முக்கியமான இது இது பாருங்க அண்ட் இது ஒரு ஸ்டெப் மிஸ் ஆனால் நம்ம யாருக்கும் புரியாமல் வாய்ப்பு இருக்கு நிறைய இது யா என்ன மெத்தேடு ஃபோர் இ சீரிஸ் அப்போ லேப்டர் ஸ்டாண்ட் போச்சு ஃபாலோ இதை வச்சு இது என்ன ஜெப்டி பண்ணலாம் ஓ அப்படி தானா இந்த சமூகம் ஆஹ் உங்களுக்கு அது புரிஞ்சதா புரிஞ்சுது புரிஞ்சுதா ஆஹ் அந்த செகண்ட் மெத்தட் இதுல எப்படி போட்டாங்க இதோ இந்த சாமியா இருக்கில்லையா இந்த ஃபார்முலா வச்சு இப்படி போடணும் புரிஞ்சுதா உம் ஹம் ஹம்ஹோ ஒண்ணுமே புரியலையே துவக்கல ஏய் சங்கரி சீக்கிரம் வாட்டி போலாம்

இன்னும் மட்டும் ஸ்பெஷலாக ஏதாவது டியூஷன் சேர்த்துருக்காரா உங்கள் அப்பா சின்ன பொண்ணாக மட்டும் ரொம்ப ஓசத்தி ஓர வஞ்சனக்காரா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா என் ஃப்ரெண்டு சொன்னான்னு சொல்லிட்டு நான் வந்து பை சைன் அப் பண்ணேன் ஸோ இந்தியாஸ் பெஸ்ட் டீச்சர்ஸ் இப்போ வீட்டுக்கே வந்து எனக்கு டியூஷன் சொல்லி கொடுக்குறாங்க வீட்டுக்கே ஆன்லைன் டியூஷனா ஓ இந்த மாதிரி டைம் வேஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டியா இதெல்லாம் நம்புறேன் அந்த ஆள் பின்ன நம்பாம அதான் மாசம் மாசம் அவருக்கு என்னோட ப்ரோக்ரஸ் ரிப்போர்ட் கார்டு வந்துடுதுல அப்படியே நம்ப மாட்டாரு இதுல ஸ்கெடியூல்டு கிளாஸஸும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் பெர்ஃபெக்ட் டைம் டேபிளும் இருக்கிறதுனால லேர்னிங் ரொம்ப எஃபெக்டிவா இருக்குக்கா அது ஓகே நேரா போய் டியூஷன் அட்டெண்ட் பண்ணும்போதே அவ்வளோ டவுட்ஸ் வருது ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது ஆன்லைன் கிளாஸ் நடுவில் டவுட்ஸ் வந்தா என்னடி பண்ணுவ

அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு போய் போறேன் நான் எப்பயாவது போட்டா சரி ஓகே நீ போ உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் உங்களை பைஜூஸ் கிளாஸ் முடிச்சுட்டு மீட் பண்ணுறேன்னு சொல்லு பை!